மோடியை வீட்டுக்கு அனுப்புவோம், மத்தியில் ராகுல்காந்தி தலைமையில் ஆட்சி! அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேச்சு.
வந்தாங்கன்னா அவங்ககிட்ட நீங்க கேட்கணும் நீங்க. ஆக அப்படிப்பட்ட மோடிக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று சொன்னால் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போங்க. அங்க ஓட்டு போடுற மிஷின்ல ரெண்டாவது பேரு எந்த பேருன்னா ஆர் சுதா, கை சின்னம் இருக்கும், பக்கத்துல ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்திட்டு வாங்க. ஓட்டு போட போகும்போது மட்டும்தான் அவங்க ரெண்டாவது இடத்துல இருப்பாங்க. ஜூன் மாதம் நாலாம் தேதி வாக்குகள் எண்ணிக்கை வரும்பொழுது ஆர் சுதா முதலிடத்தில் வந்தார், அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வென்றார், நம்முடைய மயிலடை மயிலை நாடாளுமன்ற தொகுதி நம் பக்கம் வந்தது என்கின்ற அந்த பெருமையை நீங்கள் ஒவ்வொருவரும் தேடித்தர வேண்டும் என்று உங்களுடைய பாத மலர்களாம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டு மறந்து விடாதீர்கள். மறந்து இருந்து
வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, நமது மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர்.
இருக்கின்ற மக்களுக்கு வழங்கிய ஒரு முதலமைச்சருடைய ஆதரவு பெற்றவர் தான் இங்கே வருகை தந்திருக்கின்றார். ஆக அதை நீங்கள் மறந்து விடக்கூடாது, மறந்து இருந்து விடக்கூடாது. தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக இந்த சமுதாய பணிக்காக அர்ப்பணித்திருக்கக்கூடியவர். உங்களை நம்பி உங்கள்கிட்ட நாங்கள் விட்டுட்டு போறோம். நாங்க உங்களுக்காக தனக்கென்று தனி குடும்பம் இல்லை என்று சொன்னாலும் உங்களையே தன்னுடைய குடும்பமாக பாதித்து தான் இங்கே வந்து நின்றிருக்கின்றார். ஆக அவருக்கு நீங்கள் எல்லாம் முதல்ல கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும்.